ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த சனீஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வராப்ல. பொதுவா சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இது வரைக்கும் வேலையில ஒரு சில பிரச்சனைகள், தொழில ஒரு சில பிரச்சனைகள், வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. ஆனா இப்போ வந்து தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு சனீஸ்வரர் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா வேலையில எந்த பிரச்சனையும் இருக்காது, வேலை செய்யற இடத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது, தொழில் வளர்ச்சி அமோகமா போயிட்டு இருக்கும். இது வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் அமோகமா இருக்கும், சிறப்பா இருக்கும். வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த மன உளைச்சல் குறையும், வேலை பளு அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இதன் பிறகு நல்ல வருமானம் இருக்கும், நல்ல சாப்பாடு இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா பத்தாம் இடத்துக்கு சனீஸ்வரர் வந்தாவே வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாம யாரும் இருக்க மாட்டீங்க. அதாவது வேலை இல்லாத நபர்களுக்கு கூட உங்களுடைய தகுதிக்கேற்ற படிப்புக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலான முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்களுக்கு அரசு பணி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல அரசு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அது அரசு பணியாக இருந்தாலும் சரி, இல்ல தனியார் துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது பல நபர்கள் சிறப்பாகவே இருக்கு. இந்த ரெண்டரை வருட காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையில பெரிய மன உளைச்சல் இருக்காது, வேலை பளு அப்படிங்கிறது இருக்காது, கொஞ்சம் மன நிம்மதியோடு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அப்படி பத்தாம் இடத்தில் அமர்ந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாவது பார்வையை ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகம் சொல்றது பொதுவா. அதாவது பன்னெண்டாம் இடத்தை சனீஸ்வரர் பார்த்தாரு அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும், தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது வெளிநாடு செல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, அதாவது இது வரைக்குமே தடங்கள் தாமதமா இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதன் மூலமான ஒரு ஆதாயம் ஏற்படுறது, அதன் மூலமான நல்ல வருமானம் வளர்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அந்த தூர தேச பயணங்கள் மூலமாக நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு நிறையவே இருக்கு, சிறப்பா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பன்னெண்டாம் இடத்தை சனீஸ்வரர் பார்த்தாரு அப்படின்னா உங்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் கூடுதல் பணி சுமை அப்படிங்கிறது இருக்கும். அதன் மூலமான கொஞ்சம் கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அடுத்ததாக சனீஸ்வரருடைய ஏழாவது பார்வை ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாப்புல. நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், தாய் ஸ்தானம் அப்படின்னு பொதுவா சொல்றது, வண்டி வாகன ஸ்தானங்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நான்காம் இடத்தை சனீஸ்வரர் நேர் பார்வையா படும்போது தாயாருடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது தாயாருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ விரய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதாவது வீடு மாற்றமோ, ஒரு சில இடம் மாற்றமோ, இல்ல வேலையில ஒரு சில மாற்றங்களோ, இல்ல தொழில ஒரு சில மாற்றங்களோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு கொஞ்சம் அதிகமா வாய்ப்புகள் உருவாகும். அடிக்கடி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மின் சாதன பொருட்கள் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதாவது பத்தாம் இடத்தில் அமர்ந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானத்தை கொடுப்பாரு, தொழில் வளர்ச்சியை கொடுப்பாரு. எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விரய செலவு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்தை சனீஸ்வரர் பார்க்கிறாரு. அதே போல நான்காம் இடத்தை சனீஸ்வரர் பார்க்கறதால நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் மூலமான விரயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதே போன்று மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படுறது, ஒரு சில பின்னடைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரியான துறைக்கு படிக்கிறது, நினைச்ச மாதிரியான துறையில சாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆனா நான்காம் இடத்தை சனீஸ்வரர் பார்க்கும்போது கண்டிப்பான முறையில படிப்புல ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படுறது, ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுறது, நீங்க நினைச்ச துறைக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா தடங்கள் தாமதம். நீங்க ஆசைப்பட்டு ஒரு துறைக்கு படிக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதோ வேற துறையில படிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கறதால முடிஞ்ச வரைக்கும் கவனமா படிச்சீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்ட துறைக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விரய செலவுகள் அதிகமா ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்க சுப விரய செலவு நீங்க பண்ணிட்டீங்கன்னாவே ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்ல அசையா சொத்துக்கள் வாங்குறது, இது போல சுப விரய செலவா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா வீண் செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது நான்காம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் பார்த்தாரு அப்படின்னா அந்த சுகபோக வாழ்க்கையில எப்போதுமே பங்கம் ஏற்படும், எப்போதுமே ஒரு மன உளைச்சல் நிறைந்த வாழ்க்கை, அதாவது எதையாவது நீங்க நினைச்சு கவலைப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அடுத்ததாக சனீஸ்வரருடைய பத்தாவது பார்வை உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றது. அதாவது இந்த காலகட்டத்துல உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றது, ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, ஒரு சில பிரிவு நிலை வர்றது, இது போல சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகணும். ஏன்னா கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல விரிசல் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு சில நபர்கள் புதியதாக கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழிலால நஷ்டங்கள் ஏற்படுறது, விரயங்கள் ஏற்படுறது, ஏமாற்றங்கள் ஏற்படுறது, இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது இந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் நம்பர் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாக்கள் உருவாகும். அந்த மாதிரியான நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதனால நண்பர்கள் விஷயத்துல பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போன்று உறவினர்கள் சார்ந்த விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்து கவனமா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது நண்பர்களால உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும், ஏமாற்றங்கள் ஏற்படும், அவங்களால ஒரு சில பிரச்சனைகள் வர்றது, வம்பு வழக்குகள் வர்றது, இது போல சூழ்நிலையும் உருவாகும். அதே போன்று உறவினர்களால ஒரு சில வம்பு வழக்குகளோ இல்ல மனஸ்தாபங்களோ ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதாவது இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க், இதுலலாம் ரொம்ப பார்த்து கவனமா இருக்கணும். அதாவது ஒரு வேலைக்காக நீங்க சைன் பண்றீங்க அப்படின்னா அந்த பணியை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த டாக்குமெண்ட் விஷயத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கவனமா நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. ஒரு சில விஷயத்துல நீங்க ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். பார்த்து கவனமா இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்குன்னு ஒரு பேரு, புகழ், ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல பொறுப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு பெருகக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போன்று இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமா உருவாகும். அதே போன்று இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு சில வம்பு வழக்குகள் உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டுல நிலுவையில இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது தடங்கல் தாமதமா ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காதல் வலையில் கொஞ்சம் அதிகமா விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பல நபர்களுக்கு புதியதாக காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அந்த காதலை நீங்க வீட்டுல சொன்னீங்க, வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா அந்த இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். கோவில் கும்பாபிஷேக பணிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க நிதி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையோ நன்கொடை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையோ உங்களுக்கு உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே போன்று பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியிலே வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி வலுவா இருந்துச்சு அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிஞ்சு அது உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். இல்ல சரியில்லாத தசா புத்தி நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சம்பந்தமான சொத்து பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமா உட்கார்ந்து பேசி முடிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்பொழுது இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல ஜோதிட துறையாக இருந்தாலும் சரி, இல்ல கமிஷன் மூலமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு சேமிக்கும் பழக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போல கலைத்துறையாக இருந்தாலும் சரி, இல்ல மீடியா துறையா இருந்தாலும் சரி, இல்ல சினிமா துறையா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு புகழ் கிடைக்கிறது, மக்கள் மத்தியில ஒரு பேரு புகழ் செல்வாக்கு பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்கும். அதே போன்று விவசாய பணிகளாக இருந்தாலும் சரி, இல்ல மண் சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான பணிகள் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். கடின உழைப்பு இருக்கும், அதிகமா முதலீடுகள் போடுவீங்க. அந்த அளவுக்கு போட்ட காசை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர லாபங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியான அளவுக்கு வர்றதுக்கு ரொம்ப குறைவு. அதே போன்று அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்ல லாரி டிரைவர்ஸா இருந்தாலும் சரி, காய்கறி வியாபாரங்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் அமர்ந்தாவே வந்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பு இருக்கும். ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவாரு, அதை பத்தி பிரச்சனைகள் இல்லை. அதாவது நான் ஜவுளி கடை வச்சிருக்கேன், நகைக்கடை வச்சிருக்கேன், ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், நூல் சம்பந்தமான துணி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூடுதலான வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. கொஞ்சம் நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் அதிகமா லாபங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே உருவாக்கி கொடுப்பாரு இந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்குமெண்ட் விஷயத்துல பார்த்து ரொம்ப கவனமா இருங்க. இந்த ஜாமீன் கையெழுத்து போறது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறது, அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்கறது, இது போல விஷயங்கள் உங்களுக்கு வேண்டாம். அதே போன்று உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி வலுவா இருந்துச்சு அப்படின்னா மட்டும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்துக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமை அன்றோ அல்லது சனிக்கிழமை அன்றோ பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா பெருமாள் கோவில் வழிபாடு பண்ணுங்க. உங்களால முடிஞ்சிச்சுன்னா அதாவது பதினோரு விளக்கு, அதாவது நெய் விளக்கு நீங்க ஏத்தி வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா பெருமாளுடைய அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.